ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். இது ஒரு அழகான அன்னப்பறவையும் ஒரு புறாவும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்த கதை. ஒரு அன்னப்பறவை ஒரு குளத்துல இருந்துச்சாம். அது எல்லாருக்கும் நல்லது செஞ்சுச்சாம். எல்லார்கிட்டேயும் ரொம்ப பாசமாக பிரியமாக நடந்துக்குச்சாம். யாரையுமே அந்த அன்னப்பறவைக்கு கஷ்டப்படுத்த தெரியாதாம். ஆனால் அதுக்கு ஒரு புறா நண்பன் இருந்தானாம். அந்த புறாக்கு ஏன் இந்த அன்னப்பறவை எல்லார்கிட்டையும் இவ்வளோ பொலைட்டாக நடந்துக்குது, ஏன் இப்படி பாசமாக நடந்துக்குதுன்னு சொல்லி புரியவே இல்லையாம். எல்லாருமே நம்மளை தப்பாக தான் நினைப்பாங்கன்னு சொல்லிச்சான். ஒரு நாள் ஒரு வேடன் காட்டுக்கு வேட்டையாட வந்தானாம். அப்போ வேட்டையாட வந்தவன் எதுவுமே கிடைக்காம களைப்பால் ஒரு மரத்துக்கடியில் படுத்து தூங்கிட்டானாம். அப்போ இந்த அன்னப்பறவை மரத்து மேலே உட்காந்துருந்துச்சான். அப்போ அதோட இறகுகளை வீசி நல்ல சுகமான காற்று கொடுத்துச்சான். அப்போது வேடன் நல்ல தூக்கத்துக்கு போயிட்டானாம். அப்போ அந்நியாரம் பார்த்து இந்த புறா வந்துச்சான். இவன் காட்டில் வேட்டையாடுறவன், இவனுக்கு போய் நல்லது செய்றியேன்னுச்சான். அதனால என்னன்னு சொல்லி கேட்டுச்சான் இந்த அன்னப்பறவை. பறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறா கிளம்புச்சான். இப்படி கிளம்புன புறா சும்மா இல்லையாம். இவன் எல்லாருக்கும் தீங்கு விளைவிப்பான்னு சொல்லி போகும்போது அவன் மேலே கக்கா போயிட்டு போயிடுச்சான், எச்சம் போட்டு போயிடுச்சான். முழிச்சு பார்த்த வேடன் மேலே இருக்கிற அன்னப்பறவையை பார்த்து அம்பு எய்தி கொன்னுட்டானாம். இதுலேருந்து என்ன தெரியுது? அன்னப்பறவை மாதிரி பாசமாக இருந்தால் நம்மளை கொன்றுவாங்கன்னு நினைக்கிறாங்க பல பேர். ஆனால் அப்படி கிடையாது. எந்த தப்பும் செய்யாதது அன்னப்பறவை. ஆனால் ஒரு தகாத நட்பு வச்சுருந்தது தான் அது உயிரிழந்ததுக்கு காரணம். அதோட நல்ல மனசு எல்லாருக்குமே இருக்கணும் குட்டீஸ். Please subscribe my channel.